கள்ளக்குறிச்சியில நடந்த கொடுமையால தமிழ்நாடே வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்கு. கருணாபுரம் காலனியை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது பெண்களின் தாலி அறுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷ சாராயத்தினால விதவையாக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியான மக்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் துடி துடிச்சு போய் மிச்சம் இருக்கிற உயிரையாவது காப்பாத்துங்க ஐயா, இந்த பாழா போற சாராயத்தை எப்பயா ஒழிப்பீங்கன்னு திமுகவுக்கு கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஆனா வேங்கை வயல்ல வேடிக்கை பார்த்த அதே கும்பல் ரெண்டு எம்பி பதவிக்கு விசுவாசமா இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திலையும் கள்ள மௌனம் சாதி. இந்த சம்பவத்துல அந்த மக்கள் அத்தனை பேரும் நேரடியாக கை காட்டுவது திமுகவுடைய முக்கிய பிரமுகர்கள் தான். திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுகவுடைய மிக முக்கிய நிர்வாகிகளும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறதா குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. ஆனால் விக்கிரவாண்டியில மும்முரமா அமைச்சர்களை எல்லாம் இறக்கிவிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்பதான் மெத்தனால் எப்படி வந்துச்சுன்னு மெத்தனமா விசாரிக்கிறார். இந்த கள்ளச்சாராய வியாபாரத்திற்கு அத்தனைக்கும் உங்க கழக உடன்பிறப்புகள் தான் ஒத்தாசையா இருந்தாங்கன்னு அந்த மக்கள் நேரடியா குற்றம் சொல்றாங்களே, உங்க காதுக்கு கேட்கலையா? அது வசந்தத்தை தரன்னு சொன்ன உங்க எம்எல்ஏ, உதயமா இருக்குன்னு சொன்ன உதயசூரியன் எம்எல்ஏ, அத்தனை பேருக்கும் இதுல சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்களே, அதை முதல்ல விசாரிங்க. அதிகாரிகளை விசாரிக்கிறீங்க, காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஆட்சியர் மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க, உங்க மேல யார் நடவடிக்கை எடுப்பது? போன வருஷம் தான் மரக்காணத்துல பல உசுர பறி கொடுத்தோம் இதே கள்ளச்சாராயத்துக்கு. அந்த வடு கூட இன்னும் மறையிலேயே. அதுக்கடுத்து இந்த வருஷத்துல இப்படி ஒரு கொடுமையா? இன்னும் சாவி எண்ணிக்கை உயரணும்னு சொல்றாங்களே, இன்னும் சாவி எண்ணிக்கை உயரணும்னு சொல்றாங்களே, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு தானே சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இத்தனை ஆண்டு காலமா போராடிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அறுபது ஆண்டு காலமா மாறி மாறி ஆட்சி செஞ்சுக்கிட்டு ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் மெத்தனால் எப்படி வந்துச்சுன்னு இப்பதான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றீங்களே, இதுதான் இந்த ஆட்சி நடத்துற லட்சணமா? இதுதான் இந்த ஆட்சி நடத்துற லட்சணமா? போன அதிமுக ஆட்சி காலத்துல இவர் செய்த எதிர்கட்சி பணி என்ன தெரியுமா? எது நடந்தாலும் முதலமைச்சர் பதவி விலகும். இன்னைக்கு உசுரே போயிருக்கே, இன்னும் அந்த நாற்காலியில அமர்ந்து இருக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? எப்படி மனசு வருது? உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்திருந்தா அந்த நாற்காலியை விட்டு இந்நேரம் விலகி இருக்க வேண்டாமா? இந்நேரம் விலகி இருக்க வேண்டாமா? வேங்கை வயல்ல வேடிக்கை பார்த்த கும்பல் இதுலயும் பாருங்க, பட்டியல் சமுதாய மக்களை எல்லாம் அடமானம் வச்சு பதவியில அமர்றது மட்டும்தானே உங்களுடைய நோக்கமா இருக்கு. வேங்க வெயில தான் வேடிக்கை பார்த்தீங்க. இந்த கள்ளச்சாராயத்துக்கு அது நீதி கேட்க கூடாதா? உங்க முதலாளிக்கு அவ்வளவு விசுவாசமா இருக்கிறீங்களா? உங்க ரெண்டு எம்பி பதவி இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தையும் கண்ணை மறைக்குத. இதுதான் இதுதான் அந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு நீங்க அரணா பாதுகாப்பா இருக்கிறதா சொல்லி ஏமாத்துற வேலையா? பெரும்பான்மை சமுதாய மக்களிடம் மோதறத்துக்கு மட்டும் மூச்சு முட்டை பேசுறீங்களே, இப்ப எங்கெங்க போச்சு? வாயை திறக்க மாட்டேன்றீங்க, வாயவே திறக்கலையே. எங்கங்க உத்தரப்பிரதேசத்துல நடந்துச்சுன்னா கண்டனம் தெரிவிக்கிறீங்க, கர்நாடகால நடந்துச்சுன்னா கண்டனம் தெரிவிக்கிறீங்க, தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சி நடந்திருக்குங்க, ஒரு பய வாயை திறக்க மாட்டேன்றீங்களேங்க. இந்த சாராய கொடுமைக்கு எதிராக பாமக மட்டும் தானே நேத்தில இருந்து போராடிக்கிட்டு இருக்கு. நீதி கிடைக்கணும்னு மிச்சம் இருக்கிற உசிரியை காப்பாத்துங்க, இனி ஒரு காலம் இந்த கள்ளச்சாராய மரணம் நிகழக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு. பதினொரு வயசு பருவ பிள்ளைகள் எல்லாம் இன்னைக்கு கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கிறான். இதுல இந்த கழக ஆட்சியில பதினொரு வயசு பிள்ளைங்க அடுத்த தலைமுறை படிச்சு முன்னேறும் என்கின்ற நம்பிக்கை பெத்தவங்களுக்கே இல்லை. அந்த மாதிரியான சூழ்நிலை இட்டு வந்து விட்டு இருக்கு இந்த சமுதாயத்தை இந்த திமுகவுடைய ஆட்சி. இந்த திமுகவுடைய ஆட்சியின் சாதனை என்னன்னு கேட்டா, ஓட்டு போடுறவனும் முதல் முதல்ல ஓட்டு போடுறான் பாருங்க, அவனே சாராய வாசனையை முகர்ந்துட்டு தான் வரான். இதுதான் இந்த திமுக செய்த சாதனை. போன தடவை சொன்னாங்களே கனிமொழி, இளம் விதவைகள் அதிகம் நிறைந்த மா மாநிலம் தமிழ்நாடா மாறி இருக்குன்னு. ஆமாங்க, நீங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சே, நீங்க அதிகப்படுத்திட்டு தானே போறீங்க, இன்னும் குறைக்கலையேங்க. இந்த கள்ளச்சாராய மரணம் போன ஆட்சியில கூட நடக்கலையேங்க. ஆண்டுக்காண்டு பல உயிர்களை பலி கொடுக்க வேண்டிய இடமா மாறிடுச்சு தமிழ்நாடு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பத்து அமைச்சரே இறக்குறீங்களே, அரசு இயந்திரத்தை எல்லாம் சுழட்டி விடுறீங்களே, கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்கு குப்பனுக்கும் சுப்பனுக்கும் தெரியுதுங்க, கல்வராய மலையிலையும் கள்ளக்குறிச்சியிலையும் எங்கெங்க கள்ளச்சாராயம் கிடைக்குதுன்னு. ஆட்சியில இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏன் தெரியல? இதற்கு ஒரு ஆணையம் வேற அமைக்கிறீங்களாமே, இதுதான் உங்க ஆட்சி லட்சணமா? ஆணையம் அமைச்சு என்னத்தை இழிக்க போறீங்கன்னு தெரியலையே. இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்னு சொன்னீங்களே, இதுதான் அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்கினதா? ஒருத்த ஒருத்தரும் கையை முடிச்சு போட்டு இன்னைக்கு பிணவாரையில கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்களே, இந்த இதுதான் இரும்பு கரம் கொண்டு அடக்குனீங்களா? சரி கட்டுறதுக்கு என்ன வேலை, இது திசை திருப்புறதுக்கு என்ன வேலைன்னு சிந்திக்கிறதை விட்டுட்டு இனி இவர் காலங்கள்லயாவது சாராயத்தை ஒழிக்கணும்னு சிந்திங்க. எப்படி சிந்திப்பீங்க? தோ விக்கிரவாண்டியில இருநூறு கோடி இறக்க போறீங்களா, முந்நூறு கோடி இறக்க போறீங்களா, அதுக்கெல்லாம் காசு ஏது? எவன் தாலியாவது அர்த்தம் தானே அதை கொண்டு பணத்தை கொண்டு வந்து இங்க கொட்டணும். எவன் தாலியாவது அர்த்தம் தான் இங்க வந்து கொட்டணும்.
எப்படிங்க எப்படிங்க அந்த பிணவாடை அடிக்கலையா அந்த பணத்துல, அந்த பிணவாடை அடிக்கலையா அந்த பணத்துல, இந்த கள்ளச்சாராய பணத்துல உங்க ஆளுங்கட்சி பிரமுகருக்கெல்லாம் தொடர்பு இருக்கின்றானே, அதை விசாரிக்கிறது ஒரு நியாயமான முதலமைச்சரா இருந்தா அதுதானங்க முதல்ல விசாரிக்கணும். மாவட்ட ஆட்சியரை உடனுக்குடனடியாக பணியிட மாற்றம் பண்றீங்கல்ல, பணியிட மாற்றம் பண்றீங்கல்ல, அங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளை விசாரிச்சீங்களா? இந்த மக்கள், அடித்தட்டு மக்கள் சொல்றாங்க, அடித்தட்டு மக்கள் சொல்றான், அங்க இருக்கக்கூடிய கள்ளச்சாராய பிரமுகர்கள் மீது நடவடிக்கை எடுத்தா உடனுக்குடனா ஊப்பிகள் ஓடி வராங்களாம். என்ன கொடுமைங்க! என்ன கல்வ கள்ளக்குறிச்சி என்ன கள்ளச்சாராயத்தினுடைய ஒட்டுமொத்த சந்தையா மாறிடுச்சா? அங்க உழைக்கும் மக்கள் உங்களுடைய பண பசிக்கு பலியாகணும்னு விதி இருக்கா? விதி இருக்கா? வேற சிந்தி உழைச்ச மக்கள் வாயில இன்னைக்கு விஷ சாராயத்தை ஊத்திருக்கிறீங்களே, விஷ சாராயம் ஊத்தப்பட்டிருக்கு. அதிகாரிகள் மீது மட்டும் எப்படி பழிய போட்டு உங்களால தப்பிக்க முடியுது? இந்த அரசாங்கம் எல்லாம் முழு பொறுப்பை ஏத்துக்கணும். இந்த அரசாங்கம் தானே முழு பொறுப்பை ஏத்துக்கணும், வேற யாரும் ஏத்துக்க முடியும்? அரசன் சரியில்லாத போது இப்படியான அசம்பாவிதங்கள் நடந்துத்தானே ஆகும். ஆட்சி நிர்வாகம் உங்க கையில தானே இருக்கு. கள்ளச்சாராயத்தை கட்டுக்குள்ளார கொண்டு வர்றது, த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டியது முதலமைச்சருடைய கடமை தானே. பொட்டி கடைக்கு பொட்டி கடை கஞ்சா கிடைக்குது, முக்குட்டுக்கு முக்குட்டு டாஸ்மாக் திறந்து வச்சிருக்கிறீங்க, ஒவ்வொரு ஊர்லயும் கள்ளச்சாராய சந்தையா உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. இதெல்லவா திராவிட மாடல்? இதெல்லவா திராவிட மாடல்? தமிழனுடைய குடியை கெடுத்ததுதான் இந்த திராவிடர் மாடல்னு இத்தனை நாள் வரைக்கும் எங்களுக்கு தெரியாம போச்சு. சாராய ஆலைகளை அத்தனையும் நீங்க நடத்திட்டு இருந்தீங்க. இன்னைக்கு கள்ளச்சாராயத்துக்கு கீழ்மட்டம் வரைக்கும் வந்துட்டீங்களா? கள்ளச்சாராயத்தை வரைக்கும் நடத்துறது. போன போன வருஷம்லாம் கூட செய்தி தாளில் வந்துச்சு, ஏலம் விடுவாங்களாமே கள்ள கல்வராய மலையில கள்ளச்சாராயத்தை காய்ச்சறதுக்கு. அந்த ஏலம் விடுற அளவுக்கு இங்க விஸ்தரிப்பா அந்த வியாபாரம் நடந்திருக்கு. அது கூட தெரியாத தத்திகளாவா இருந்தாங்க அங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க, அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்காரங்க, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகம் பண்ணக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள். என்ன ஒரு கொடுமை! இந்த மக்கள் முட்டாள்தனமா உங்களுக்கு மாத்தி மாத்தி திரும்பி திரும்பி ஓட்டு போடுறது. அதுக்காவது விசுவாசமா இருந்தது இந்த விஸ்வசாராயத்தை அவர்கள் வாயில ஊத்தாம இருந்தாதான் என்ன? ஊத்தாம இருந்தாதான் என்ன? பணம் மட்டுமே பிரதானமா? பணம் மட்டுமே பிரதானமா? தமிழ்நாட்டை நீங்க காரி துப்புரா பக்கத்து மாநிலத்துக்காரலாம் காரி துப்புரா கள்ளச்சாராயத்தை கொடுத்து அந்த மக்களையே கொல்றாயா? அந்த நாட்டை ஆள்றவனுக்கு காரி துப்புறாயா?
எந்த லட்சணத்துல இந்த ஆட்சி நடக்குதுன்றதுக்கு இதுதான் சாட்சி, இதுதான் சாட்சி, வேற எதுவும் சாட்சி கிடையாது. கஞ்சா பெருகி இருக்கா, கள்ளச்சாராயம் பெருகி இருக்கா? பத்து வயசு பையன் சிகரெட் பிடிக்கிறான், பத்து வயசு பையன் சிகரெட் பிடிக்கிறான். பள்ளிக்கூடம் பையில சாராயத்தை தூக்கிட்டு போறாயா, பள்ளிக்கூடம் பையில சாராயத்தை தூக்கிட்டு போறான். ஆனா இவங்களுக்கு என்ன, இதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கும், ஏதாவது ஒரு நடிகையோட திருமணம் நடக்கும், நடிகை எங்கேயாவது மாட்டோம், இல்லைன்னா பாஜக எங்கேயாவது பழி போடலாம், பாமக மேல பழி போடலாம். இப்படி நீ வேணா பாருங்க, இதை திசை திருப்பறதுக்கு ரெண்டு நாளுக்குள்ளார ஒரு நாடகத்தை நடத்துவாங்க. விசிகாரங்க இந்த விஷ சாராயத்துக்கு மரணத்தை பத்தி எல்லாம் வாய் திறக்க மாட்டாங்க. ரெண்டு எம்பி பதவி வந்துருச்சு, விசுவாசத்தோட இருக்கணும் இல்ல. ஆனால் அதை கடந்து இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டியில கூவானுங்க பாருங்க, விக்கிரவாண்டியில கூவாங்க. கொஞ்சம் கூட உரைக்காதா, இப்படியா இந்த மக்களுக்கு ஆதரவா கூவ முடியுதுன்னு கொஞ்சம் கூட உரைக்காதா? வேங்க வேல மலத்தை கலக்கிறான் அமைச்சர் அத்தனை பேரும் பட்டியல் சமுதாய மக்கள் இழிவா பேசுறான். நீங்க பட்டியல் சமுதாய பேர முப்பத்தி ஒன்பது பெண்களுடைய தாலி அறுக்கப்பட்டிருக்கு. அதை கடந்தும் விக்கிரவாண்டியில வந்து கூ கூவுன்னு கூவுற இந்த வேலை இருக்கு தெரியுங்களா? அப்படி அந்த பதவி தேவையா என்கின்ற சிந்தனை கொஞ்சம் கூடமா இருக்காது. அந்த முப்பத்தி ஒன்பது பிணங்களை விட இந்த இரண்டு எம்பி பதவி உங்களுக்கு பெருசா போயிடுச்சு. இப்பதான் எம்பி பதவி தான் வந்துருச்சு, இனிமேலாவது வாயை தொடங்கலாம். இது தப்பு, ஆட்சியில இருக்கிறவங்க செய்வது தப்பு. இந்த உழைக்கின்ற பட்டியல் சமுதாய மக்கள் முப்பத்தி ஒன்பது பேர் செத்துட்டாயான்னு கொஞ்சமாவது வாயை திறந்து கேள்வி கேளுங்களா. இந்த நடிகர்கள், புரட்சியாளர்கள், இந்த சத்யராஜ், திருமுருகன் காந்தி, இந்த ஜோதிகா, சூர்யா எல்லாத்துக்கும் வாய்க்கிழிய பேசுவாங்க. எங்கெங்க போனீங்க, எங்க போனீங்க? நவத்துவாரங்களையும் அடக்கி ஒடுக்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களா? இந்த பிணவாடை உங்க மூக்கு நாசியெல்லாம் நோண்டி உங்களுக்கு உரைக்க வைக்கலையா? எப்பேற்பட்ட கொடுமை நடந்திருக்கு, ஆனால் எதுவும் நடக்காத மாதிரி உங்களால எப்படி கடந்து போக முடியுது? எப்படி கடந்து போக முடியுது? அதிகாரிய குற்றம் சொல்ற நீ, நேரடியா கை நீட்டி அதிகாரிய குற்றம் சொல்ற நீ, இன்னொரு கை ஒன்னதான் பாக்குதுன்றதை ஏன் மறுக்கிறீங்க? அதிகாரிகள் மீது எத்தனை நாள் பழி போட்டு தப்பிச்சிடுவீங்க? பாவங்க அந்த அதிகாரிகளும் உங்க ஆளுகளுடைய மிரட்டல தாண்டி அவங்களால எப்படி கட்டுப்படுத்த முடியும்? வாய் திறக்க முடியாது அவர்களால். விசாரிங்க. நேர்மையான திறனுள்ள முதலமைச்சராக இருந்தா அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் விசாரிங்க. யாராவது கள்ளச்சாராயம் காய்ச்சினதுக்கு வக்காலத்துக்கு வந்தானா, வக்காலத்துக்கு வந்திருந்தா அவனை தூக்கி எறிஞ்சிங்கன்னா உங்களுக்கு சொல்லிட்டு அடிக்க நாங்க தயாரா இருக்கிறோம்.
ஆனா எவன் எப்பேற்பட்டா எப்படி போனா நம்மளுக்கு என்ன? இதை திசை திருப்பி போடும். தமிழ்நாட்டு மக்கள் மறதியில முதன்மையான மக்களா இருக்கு, முட்டா மக்களா இருக்கு, செத்தாலும் எவன் செத்தாலும் பரவாயில்லைன்னு உங்களுக்கு ஓட்டு போடுற மக்களா இருக்கு. இருநூறு ரூபா காசுதான் அவனுக்கு பெருசா தெரியுதுன்ற சிந்தனையில நீங்க இன்னமும் தலகணத்துல சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சமுட்டி அடி கொடுக்க தயங்க மாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள். அவ்வளவு பெரிய மூடர்கள் அல்ல, அவ்வளவு பெரிய மூடர்கள் அல்ல. விக்கிரவாண்டி தேர்தல்ல பாமகவுக்கு எதிராக பாமக யாருக்காக போராடியது? பட்டியல் சமுதாய மக்கள் உரிமைக்காக போராடிய பாமகவுக்கு எதிராக பட்டியல் சமுதாய மக்களை கொம்பு சீவி விடுவீங்கல்ல, அந்த பட்டியல் சமுதாய மக்கள் தான் முப்பத்தி ஒன்பது பேர் இன்னைக்கு செத்து இருக்கிறான். முப்பத்தி ஒன்பது பேர் செத்துறாங்க, முப்பத்தி ஒன்பது பேரோட முடியல. அவன் குடும்பம் இன்னைக்கு நிற்கதியா நிக்குது. அதுக்காகவாவது இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு வார்த்தை கேள்வி கேட்கலாமே. நான் எப்படி அந்த இடத்துல பிரச்சாரம் பண்றது? கூவ போனா கேள்வி கேட்பாயா அப்படி என்கின்ற ஒண்ணுக்காவது ஒரு வார்த்தை. நானும் பார்த்தேன், எதையாவது ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. அவருடைய சமூக வலைதள மக்கள்ல ஒண்ணுமே கிடையாது, ஒரு கேள்வி இல்லை. பத்துன்னா நாலுன்னா பத்துன்னா எட்டுன்னா பதினெட்டுன்னா முப்பதுன்னா இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது நிக்குது. நான் பேசி முடிக்கிறதுக்குள்ளார அந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிச்சா அதிகரிக்கும். நூத்தி ஒன்பது பேர் மருத்துவமனையில இருக்கான்றான். இந்த சாவு எண்ணிக்கை உயருன்றான். மருத்துவர் ஐயா அவர்கள் துடி துடிச்சு போய் துடி துடிச்சு போய் மிச்சம் இருக்கிற உசிரியாக காப்பாத்துங்க கேட்கிறார். என்னைக்கே அந்த கள்ளச்சாராய கலாச்சாரம் ஒழியுன்னு வேதனைப்படுறாரு. இந்த வேதனை உங்க யாருக்குமே இல்லையா? ஓட்டு மட்டும்தான் உங்களுக்கு பிரதானமா இருக்கா? உங்களுக்கு ஓட்டு போறதுக்கு அவங்க உசோட இருக்கணும் அப்படி என்கின்ற எண்ணம் இல்லையா? அந்த முப்பத்தி ஒன்பது ஓட்டுனாவது கணக்கு பண்ணுங்களா ஐயா? உசுரா கூட கணக்கு பண்ண வேண்டாம், அந்த முப்பத்தி ஒன்பதையும் ஓட்டாவது கணக்கு பண்ணுங்களா ஐயா? இனி வருங்காலங்களையா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு வழி பண்ணுங்கய்யா. இன்னும் இந்த ரெண்டு மிச்சம் இருக்கிற இந்த ரெண்டு வருஷத்துல இன்னும் எத்தனை உசுரை பலி கொடுக்க போறோம்னு தெரியல.